பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆக்கிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு இன்று சில தௌபா துவாக்களை பார்ப்போம். நாம் ஐங்கால தொழுகையை அல்லாஹ்வின் கிருபையால் நாம் நிறைவேற்றி கொண்டு வருகிறோம். அந்த சமயத்திலே நாம் என்ன செய்வோம்? ஆண்களாக இருந்தால் பள்ளிவாசலிலே சென்று கூட்டு துவாவிலே நாம் கையேந்தி அல்லாஹ்விடம் இறைந்து கேட்போம், ஆமீன் மட்டும் என்று சொல்வோம். பெண்களாக இருந்தால் வீட்டிலே அவர்கள் கேட்க வேண்டும், அவர்களுக்கு அதிகம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அவர்களுக்காக ஒன்று ரெண்டு தௌபா துவாக்களை இங்கே பகிர்கிறேன். அவர்களும் இந்த துவாக்களை மனதில் பதிவு வைப்பதோடு பொருளை நிச்சயமாக அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் கேட்கும் துவா இதற்காகத்தான் கேட்கிறோம் என்று தெரிந்து அதற்கேற்றவாறு இறைவனிடம் இறைந்து கேட்க வேண்டும். நாம் இறைவனிடம் அழுது இறைந்து துவா கேட்டால் நிச்சயமாக பலன் அளிக்கும். இதை மனதில் வைத்து கொள்ளுங்கள். எத்தனையோ பேர் சில இந்த துவாக்களின் பொருள் தெரியாததால் ஏதோ தவறாக ஆலிம்கள் கேட்கிறார் என்ற எண்ணத்திலே கை தூக்கி கேட்பதில்லை. இன்று கூட ஒரு ஜனாதாவுக்கு சென்று வந்தேன். எல்லோரும் கையேந்தி கேட்டார்கள், ஒரு சிறுவரை தவிர. அவர் மனதில் என்ன என்னமோ தெரியவில்லை, அதனால் அவர் கையேந்தி கேட்கவே இல்லை. எனவே இப்படிப்பட்ட குறைகள் ஏற்படக்கூடாது என்பதற்காகத்தான் பொருளை நீங்கள் நிச்சயம் உணர்ந்து கொள்ளுங்கள். பொருளை தவறாக கேட்க பொருளை நீங்கள் உங்களுக்கு த உங்களுக்கு பொருள் அறிந்துவிட்டால் அதில் தவறாக எந்த ஒரு துவாவும் கேட்கவில்லை என்பதை நீங்கள் நிச்சயமாக அறிந்து கொள்வீர்கள். எனவே இங்கே துவாக்களுடன் சேர்த்து பொருளை தெரிவிக்கின்றேன். சகோதர சகோதரிகளுக்கும் இது கண்டிப்பாக பயன்பெறும் என்ற நம்பிக்கையில் இதை நான் பகிர்கிறேன். ஏற்கனவே சிலது எவ்வளோ தவ தௌபா துவாக்களை கேட்டிருக்கிறேன். இருப்பினும் கேட்டதை திருப்பி கேட்டாலும் நீங்கள் மனதில் பதிய வைத்துக்கொண்டு அல்லாஹ்விடம் ஒவ்வொரு தொழுகையிலும் இறைந்து கேளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இங்கே மூணாவது அத்தியாயத்திலே நூற்றி நாற்பத்தி ஏழாவது வசனமாக இந்த துவா Quran இலிருந்து வர துவா. இந்த துவாவை முதலும் கூறுகிறேன், பிறகு அதன் பொருளையும் கூறுகிறேன். ரப்பனா ரப்பனா ஃபிர்லனா ஜுனூபனா வ இஸ்ராஃபனா ஃபி அம்ரினா வ சப்பித் அக்தாமனா வ அன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரின் என்று அல்லாஹ்விடம் இறைந்து கேளுங்கள். இந்த இதன் பொருள் என்னவென்றால், எங்கள் ரப்பே, எங்களின் பாவங்களையும் எங்களின் காரியங்களில் நாங்கள் வரம்பு மீறியதையும் எங்களுக்கு நீ மன்னித்திடுவாயாக. எங்கள் பாதங்களை உன் வழியில் நிலைப்படுத்தி நீ நிலைப்படுத்தி வைப்பாயாக. உன்னை நிராகரிக்கும் கூட்டத்தினருக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி செய்து விடுவாயாக. நாம் சில சமயங்களில் நாம் நமக்கு நம்மையே அறியாமல் வரம்பு மீறி விடுவோம் ஒரு சில காரியங்களில். அந்த வரம்பு மீறாமல் இருப்பதற்கும், ஒருவேளை நம் வரம்பு மீறி விட்டாலும் அதற்காக அல்லாஹ்விடம் இறைஞ்சி இது போன்ற துவாக்களை நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஒவ்வொரு துவாக்களை கேளுங்கள். அவ்வாறு கேட்கும் பொழுது உங்கள் மனதிலும் பதிந்துவிடும். பொருளுடன் கேளுங்கள், பொருளை மனதில் வைத்துக்கொண்டு கேளுங்கள். அத்துடன் இறைவனிடம் என்றென்றும் நீங்கள் அல் அல்லாஹ் பாவ மன்னிப்பை எதிர்பார்ப்பவன். பாவி அந்த நமது பாவங்களை மன்னிப்பது அல்லாஹ்வை தவிர வேறு யார் இருக்கிறார்? எனவே அல்லாஹ்விடம்தான் நம் தொழுகையிலே அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். எனவே அதற்காக வேண்டி இங்கே ஒரு சில து துவாக்களை நான் இங்கே பகிர்கிறேன். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மனதில் பதிய வைத்துக்கொண்டு அல்லாஹ்விடம் கேளுங்கள். அடுத்து மூன்றாவது அத்தியாயத்தில் நூற்றி தொண்ணூற்றி ஓராவது வசனமாக இது இந்த இந்த துவா வரும். ரப்பனா மா ஹலக்து ஹாத மா ஹலக்து ஹாத பாத்தில சுபானுக்க ஃபக்கினா ஃபக்கினா அதாபன் நார் என்று அல்லாஹ் கூறுவார். இதன் பொருளை பாருங்கள். எங்கள் ரப்பே, வானங்களையும் பூமியையும் இதனை வீணாக படைக்கவில்லை. நீ மகா தூய்மையானவன். ஆகவே எங்களின் நரக நெருப்பின் வேதனையை விட்டும் காத்தருள்வாயாக என்ற பொருளாகும். நரக நெருப்பிலிருந்து காத்தரு காத்தருள வேண்டும் என்று இறைந்து அழுது துவா கேட்க வேண்டும். ஏனென்றால் அத்தகைய கொடுமையானது நரக நெருப்பு. மறுபடியும் இந்த துவாவை கூறுகிறேன். ரப்பனா மா ஹலக்துல் ஹாத பாத்தில் சுபானக ஃபக்கீனா அதாபன் நார் என்று கேட்க வேண்டும். அடுத்ததாக இன்னொரு இன்னொரு சிறிய துவா, ஏழாவது அத்தியாயத்திலே நாற்பத்தி ஏழாவது வசனம். இதுவும் ஒரு துவா. இந்த இந்த து இந்த துவாவையும் கூறுகிறேன். சிறுக சிறுக நீங்கள் மனதில் வைத்து கொண்டு வாருங்கள். ரப்பனா லா தஜ் அல்னா மா ஹல் மா கௌமின் லாலிமீன் என்று இந்த வசனம் வருகிறது. எப்படி என்றால், ரப்பனா லா லா தஜ் அல்னா மா கௌமில் லாலிமீன், எங்கள் ரப்பே அநியாயக்காரர்கள் கூட்டத்துடன் எங்களை நீ சேர்த்து விடாது என்று அநியாயக்காரர்கள் மிகுதியாக உலவிக் கொண்டு வருகிறார்கள் உலகிலே. அவர்களும் சேர்க்காமல் நம்மை சேர்க்க வேண்டாம் என்பதற்காக அல்லாஹ்விடம் கையேந்தி கேட்க வேண்டும். எனவே இந்த அநியாயம் செய்பவர் அநியாயம் செய்ய தூண்டுவதெல்லாம் ஷைத்தானுடைய வேலைதான். எனவே தான் நாம் கூட எப்பொழுதும் அல்லாவிடம் நாம் துவா கேட்டுக்கொண்டே அல்லாவிடம் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இல்லை என்றால் நம்மை நரக நெருப்பில் சேர்த்து விடுவான் ஷைத்தான். ஷைத்தானிலிருந்து நாம் மீள வேண்டும் என்றால் இது போன்ற உயர்ந்த தௌபா துவாக்களை நாம் தினம் தினம் அல்லாவிடம் கேட்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு ஒரு சில தௌபா தௌபா தௌபாக்களை Quran ஆய Quran இலிருந்து எடுத்து உங்களுக்கு பகிர்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கற்றுக்கொள்வதோடு உங்கள் குடும்பத்தினருக்கும் எடுத்துரையுங்கள். பிறகு உற்றார் உறவினருக்கும் நீங்கள் என்ன செய்யுங்கள், பகிருங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.